வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதிமயக்கி பொடி செய்யும் முறை. இந்த மதிமயக்கி பொடியை வந்து மாந்திரிக சுவடிகளில் ஸ்திரீ மயக்கி அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. இந்த மதிமயக்கி பொடியை வந்து நான் எப்படி செய்யக்கூடிய முறை, இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற முறை நான் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த மையை தாராளமாக நீங்கள் யார் வேணால் செஞ்சு பயன்படுத்தலாம், சரிங்களா? ஏன்னா நான் கருமுறையில் சொல்லலை, முழுக்க முழுக்க மூலிகை முறைகளை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மை மதிமைக்கு மையிலையும் நம்ம இது பண்ணலாம், மதிமைக்கு பொடியிலையும் நம்ம இது பண்ணலாம். இப்போ மதிமைக்கு மை வந்து இப்போ நீங்கள் சம்மந்தப்பட்ட நபரை பார்க்கும்போது மட்டும்தான் அந்த மதிமயக்கி விளையாடும். ஆனால் இந்த மதிமயக்கி பொடிங்கிறது வந்து எப்படின்னா, அவனோட உச்சந்தலையில் நீங்கள் தூவி விட்டாலும் சரி, இல்லாட்டி உங்களோட உமிழ் நீர்லேயோ இல்லாட்டி உங்களோட யூரின்லேயோ நீங்கள் கலந்து அவனுக்கு சம்மந்தப்பட்ட எதிரிக்கோ இல்லாட்டி உங்களுக்கு யார் வசமாகணுமோ அவங்களுக்கு உணவுலேயோ தின்பண்டத்துலேயோ கலந்து கொடுத்துட்டிங்கன்னா குறிப்பிட்ட நாள் இல்லைப்பா, வெகு சீக்கிரத்துலேயே அடிமையாயிரும். ஒரு மணி நேரத்திலேயே ஆள் அப்படியே சுயநலவு இழப்பான், சரிங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பாக்கெட்டில் இருக்க பணத்தை நீங்கள் கொடுனாலும் கொடுப்பான். ஏதாச்சும் வேண்டுங்கிற விஷயத்த நீங்கள் தேவைப்படுற விஷயத்த நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இதை வச்சு ஆதி காலத்தில் சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் வேணாம். என்ன அப்படின்னா, இந்த பொடியை வந்து எப்படி செய்யணும் அதுக்கான முறைகளை நான் சொல்கிறேன். என்னென்ன மூலிகை அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எழுதி வச்சு தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? இதில் வந்து நான் ஒரு இந்த மையிலேயே நான் ஒரே ஒரு பொருள் வச்சு இந்த பொடியில் வந்து நான் ஒரே ஒரு பொருள் நான் சேர்க்கலை, சரிங்களா? அதை சொன்னால் பிரச்சனைகளாகும், சரிங்களா? ஒரே ஒரு போதைப் பொருள் நான் சேர்க்கலை. அது என்னென்னா நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கேளுங்க, இல்லாட்டி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், சரிங்களா? அது என்னான்ட்டு ஏன்னா சொன்னால் சில பிரச்சனைகளாகவும் நான் சொல்லலை. சரி வாங்க, என்னென்னு எப்படின்னு பார்க்கலாம். கருந்துளசி வேறுப்பா, கருந்துளசி வேற காப்பு கட்டி சாபனை பற்றி பண்ணி எடுத்துக்கோங்க. அருகம்புல்லுக்கு சாபம் கிடையாது, அப்படியே எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ, வெள்ளெருக்கன் வேறு, வடக்கு திசை போகிற வேரை காப்பு கட்டி சாபனை பற்றி பண்ணி எடுத்துக்கோங்க. சென்னாய் உருவி வேறு அதே மாதிரி சாபனை பருத்தி பண்ணி எடுத்துக்கோங்க. வில்வம், சரிங்களா? வில்வத்தோட புல்லுருவி வேணும். கற்றாழை வேர் சாபனை பருத்தி பண்ணி இதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? மொத்தம் நான் 7 மூலிகை சொல்லியிருக்கேன். இன்னொரு மூலிகை வந்து ஒரு போதைப் பொருள், சரிங்களா? அது வேணாம். தேவைப்படுற நபர்கள் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் சொல்கிறேன், சரிங்களா? இதை வந்து நீங்கள் எப்போ இதெல்லாம் பண்ணணும்னா, கிரகண வேளையில் இந்த மூலிகைலாம் நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் காய வைக்கணும், சரிங்களா? வெயில் நேரத்தில் காய வைக்காதீங்க. சூரியன் வந்து இந்த சக்திகள்லாம் கிரகிச்சிக்கும். இந்த மூலிகைக்கு உண்டான பவர்கள் முழுசாக இழந்துரும். நீங்கள் வெயிலில் மட்டும் இந்த மூலிகையை நீங்கள் காட்டினீங்கன்னா இதோட சக்தி எல்லாமே போயிடும். நிழலில் காய வைங்க. நீங்கள் எத்தனை நாள் வேணால் நீங்கள் காய வைக்கலாம். இதை எப்போ நீங்கள் பொடி பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி, சரிங்களா? பௌர்ணமி இரவு வேளையில் நீங்கள் பொடி பண்ணுங்கள். இதை நல்லா அரைச்சி நீங்கள் பொடியாக இது பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இதை வந்து 10,008 உரு மட்டும் கொடுங்க. 10,008 உரு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா துல்லியமாக வேலை செய்யும்பா, சரிங்களா? நீங்கள் யாருக்கு என்ன வேணால் நீங்கள் கலக்கலாம். இதே வந்து போதைப் பொருள் சேர்த்தோம்னா 108 உரு தான், சரிங்களா? ஏன் வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன், 108 உரு கூட தேவை கிடையாது. அந்த போதைப் பொருளை மட்டும் சேர்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே நீங்கள் கொடுத்து விளையாடலாம். மதிமயக்கி அப்படி விளையாடும், அருமையாக விளையாடும், சரிங்களா? ஏன்னா அப்படி இது அந்த போதைப் பொருள் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த மூலிகை பொருளே வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மதிமயக்கி பொடியை வந்து ஒரு உங்கள் சுயநலத்துக்காக மித்தவங்களை எதுவும் இந்த பணங்காசு அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களை ஏதாச்சும் உங்களுக்கு நீங்கள் கொடுத்தல் வாங்கல் தொழில், இந்த ரியல் எஸ்டேட்டு பண்ணுறவங்க, இந்த ஏதாச்சும் சொத்து நிலம் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி பொடியை தாராளமாக பயன்படுத்துங்க. கை மேலே பலன் தரும், சரிங்களா? ஏன்னா நம்ம இதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. வேணுங்க நண்பர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இதோட சக்தி வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கினவங்களுக்கு தெரியும் இது எப்படி பவராக வேலை செய்யும்ன்ட்டு. உதாரணம் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போது ஒருத்தருக்கு நீங்கள் உங்களோட உமிழ்நீரையும் எச்சிலையும் நீங்கள் கலந்து கொடுத்துட்டீங்க. நீங்கள் ஒரு வேறு ஒரு இடத்துல இருக்கீங்க, அவர் ஒரு வேறு ஒரு இடத்துல இருக்கிறாரு. நீங்கள் ஃபோன் போட்டு கூப்பிட்டாலும் அப்படியே சுயநலம் இல்லாமல் ஆள் அப்படியே உங்கள் சொல்லுக்கு அடங்கி அப்படியே வருவார். அப்படியே ஸ்தம்பனம் பண்ணி இழுத்துட்டு வரும். உங்கள் வார்த்தைக்கே அவ்வளோ ஒரு இது இருக்கும். அப்படியே நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்கு, நீங்கள் சொல்கிறது தான் இன்னும் சாவுனாலும் சாவுவான், சரிங்களா? ஏன்னா இதை தவறான வழிக்கு தான் ஆதி காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது சொல்ல கூச்சமாக இருக்குது. இதில் போதைப் பொருளை மட்டும் சேர்த்துட்டோம்னா இதுக்கு நிகர் எதுவுமே கிடையாதுப்பா, சரிங்களா? ரொம்ப பவராக வேலை செய்யும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பவரில் இதை போய் மதிமயக்கி விளையாண்டுட்டு வரும், சரிங்களா? இந்த பொடியை வந்து தாராளமாக நீங்களே செய்யலாம். வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. தப்பான வழிக்கு பயன்படுத்திடாதீங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.